ஆனா உங்க பார்வையாளர்கள் என்ன செய்ய முடியும்? தலை மட்டும் இருக்கிற மாதிரி பாடியே இல்லாத மாதிரி உங்களுக்கு காட்ட முடியும். அதுக்கெல்லாம் லைட் இருக்கு, அதுக்கு ஒரு லைட் இருக்கிறது. அந்த லைட்டை எங்க அடிக்கிறோமோ அதை வந்து அப்படி மறைச்சிடும். அந்த லைட் அடிச்சீங்கன்னா பார்வைக்கு என்ன செய்யும்? இது வரைக்கும் எனக்கு லைட் அடிச்சான்னு வைங்க, இது மட்டும் தான் தெரியும். இந்த மாதிரி எல்லாம் அதுக்கு மேஜிக் ஒரு லைட் இருக்கிறது. அந்த இடத்துல நிக்கிற மாதிரி காட்டுவான். அந்த இடத்துல நிக்க மாட்டான், டேபிள்ல படுத்து கிடப்பான். டேபிள்ல லைட் அடிச்சு விட்டுருவான். அந்த லைட் அடிச்சு விட்டவுடனே டேபிள் இருக்காது. இவன் என்ன செய்வான்? அப்படி அந்த இடத்துல படுத்து கிடக்கிற மாதிரி அப்படி தெரியும். இந்த மாதிரி எல்லாம் பொருள்கள் விற்கிது. இந்த மாதிரி சித்து வேலை பண்றதுக்காக வேண்டி நிறைய பொருள்கள் விற்கிது. அது மாதிரி என்ன செய்வாங்கன்னா, திருநூறு கொடுக்குறேம்மா, என்ன கொடுப்பான் திருநூறு? இது இந்த இடத்துல வந்து என்ன செய்வாங்கன்னா, சாம்பல் இருக்குல்ல, அந்த சாம்பலை என்ன செய்வாங்கன்னா, வடிச்சாணி இருக்குல்ல, வடிச்ச கஞ்சி. உங்களுக்கு வடிச்சா என்ன சொல்லுவீங்க? எங்க ஊர்ல வடிச்சாணி போவோம். சரி, வடிச்ச கஞ்சி இருக்குல்ல, சோறு வடிப்பீங்க இல்ல, அந்த சோறு வடிச்ச கஞ்சி தண்ணி இருக்குல்ல, அந்த தண்ணியில என்ன செய்வாங்க, இந்த சாம்பலை போட்டு பிரட்டி பிசைஞ்சு உருட்டி உருட்டி காய வச்சிருவாங்க. காய வச்சு என்ன செய்வாங்க, அது அந்த உருண்டையும் வச்சிருப்பாங்க. அதுதான் திருநூறு கேட்கிறான் பத்தியில ஒரு உருண்டை நசுக்கி விட வேண்டியதான், அப்படி பொண்ணு கொண்டு கொட்டும். இப்படிதான் திருநூறு கொடுப்பான். வெறும் கையை காட்டிட்டு என்ன செய்வான், அப்படிமா சாம்பல் கொட்டும். இந்துக்களுக்கு என்னது சாம்பல்னா ஒரு புனிதமானது தானே, அதை எடுத்து பூசிக்கிறான் நெத்தியில. இது அவனுடைய பலவீனத்தை வச்சுக்கிட்டு இந்த மாதிரி என்ன செய்யறது செய்யறது வாட்சி எடுத்து கொடுக்கறது. இப்படின்னு வாட்சி எடுத்து கொடுப்போம், பூசணிக்காய் எடுத்து கொடுப்போம் பார்ப்போம். வாட்சி எடுத்து கொடுக்குறே இல்லையா? ஏன் வாட்சியை கொடுக்குறான்? அந்த சாய்பாபா பெரிய மண்டையா இருக்கும், மண்டையில புறா புறா கூட மாதிரி பெரிய தலை இருக்குமா, அது உள்ள அஞ்சாறு வாட்சி தான் வைக்க முடியும், பூசணிக்காய் வைக்க இயலாது. அவன் என்ன செய்வான் அப்படின்னு எடுத்து கொடுத்துருவான் மண்டையில இருந்து. கடைசியில் இந்த நரசையான்னு ஒரு ஆளு பேராசிரியர், பெங்களூர்ல உள்ளவர், அவர் என்ன பண்ணிட்டாருன்னா அதை வந்து உள்ள நுழைஞ்சு ஆராய்ச்சி பண்ணி ஹெச்எம்டி கம்பெனில போய் இவங்க சாய்பாபா மடத்துக்கு வாட்சி வாங்கின பில் எடுத்துட்டு வந்துட்டான். அந்த வாட்சி வந்து அதே ஹெச்எம்டி வாட்சி கொடுக்குற, மேட் இன் சொர்க்கம் போட்டு ஒரு வாட்சி கொடுக்க வேண்டியதானே, அதே ஹெச்எம்டி கம்பெனி வாட்சி கொடுக்கணும். ஹெச்எம்டி கம்பெனில வாங்கி இருக்கிறாங்க. அப்ப வாங்கின வாட்சி இவர் தயாரிக்கலாம் இல்ல, வாங்கின ஒரு கடை கம்பெனில போய் வாங்கிட்டு வர்றான். அந்த வாட்சியை மறைச்சு வச்சு இங்கேயோ அங்கேயோ. அதுதான் அந்த மேஜிக் பண்றவங்க என்ன செய்வான், வித்தியாசமா வித்தியாசமா ட்ரெஸ் பண்ணுவாங்க. அந்த ட்ரெஸ்ஸுக்குள்ள அம்பது விஷயமே இருக்குது. பெரிய கோட்டுக்கு மேல கோட்டு, அந்த கோட்டுக்கு மேல கோட்டு, அந்த கோட்டுக்கு மேல கோட்டு, ஒரு பன்னெண்டு சட்டையை போடுவாங்க, ஒரு மாதிரி தொப்பி ஒரு சைஸா, அது எல்லாத்துக்குமே ஒரு விஷயம் அதுல என்ன இருக்கு இருக்குது. இப்படியான சில பொருள்களை மறைச்சு நிறைய விஷயம் நிறைய தந்திரங்கள் இருக்கிறது. இந்த மாதிரி உள்ளது கெமிக்கல் சேஞ்ச் பண்றது, அது மாதிரியான விஷயங்களை வைத்துக்கிட்டு என்ன செய்யலாம், கெமிக்கல் சேஞ்ச் ஒரு பொருளை தண்ணி மாதிரி வச்சிருப்பான், பால் மாதிரி வச்சிருப்பான், தண்ணியா இருக்கும், பாலை வச்சு மூடி காட்டுவான், துறப்பான் தண்ணியா இருக்கும். இது பெரிய விஷயமா? நம்ம ஊர் பொம்பளை தேத்தங்கோட்டை எப்படி செஞ்சிருவாங்க. தேத்தங்கோட்டை மாங்கல்ல இந்த இந்த குளத்து தண்ணி எல்லாம் போட்டு தேத்தி அந்த பவுடரை நுணுக்கி போட்டீங்கன்னா பால் என்ன ஆயிரும், கீழே இறங்கி தண்ணியா நிற்கும். இந்த மாதிரி சில பவுடரை போட்டு வச்சு முடிச்சிருவான். இப்படியான சில ஒண்ணு கெமிக்கலா இருக்கும், அல்லது செட்டிங்கா இருக்கும், அல்லது ஒன்னை வச்சு ஒண்ணு மறைக்கிறதா இருக்கும். இதுதானே தவிர சித்து வேலைங்கிறது ஒண்ணு கிடையவே கிடையவே கிடையாது. எவனாலும் செய்யவே முடியாது. அங்கிருந்து கழுத்து அறுத்துருவேன், இங்கிருந்து காலை முடைக்கிறோம், கையை முடைக்கிறோம், இதெல்லாம் வந்து அப்ப அப்ப நான் கேட்கிறேன், அப்படிலாம் இருந்தா இந்த பெண்ணை வந்து கருணாநிதிக்கு ஜெயலலிதாவுக்கு ஆகுமா?
ஆவாதுல. அப்ப ஜெயலலிதா வந்து கருணாநிதிக்கு இந்த மாதிரி பண்ணிடலாம்ல, பெரிய ஆளை பிடிச்சி அவங்க எதிரி எல்லாம் போயிருமே. அல்லது கருணாநிதி ஜெயலலிதா குடைச்சல் கொடுத்துருக்காங்க பொம்பளை அப்படின்னு சொல்லி இந்த பெரிய மந்திரவாதியை பிடிச்சி கை காலெல்லாம் முடக்கி வாயெல்லாம் பேச அப்படி ஆக்கிடலாமா இல்லையா? இருந்து ஆக்கிருப்பானா இல்லையா? வாஜ்பாய் வந்து மன்மோகன் சிங் ஆக்கிருக்கலாம்ல. அதெல்லாம் நடக்குதானே. இதெல்லாம் நம்மள மாதிரி பலவீனர்களை ஏமாத்தி பொம்பளையில பயம் காட்டுறதுக்காக வேண்டி சொல்றாங்களே தவிர இதுல எதுவுமே உண்மை கிடையாது. சித்து விளையாட்டுகளே கிடையாது. அது மார்க்கத்திலே அப்படி கிடையாது. மார்க்கத்துல Islam என்ன சொல்றதுன்னு கேட்டா ஒரு அடிப்படை விலங்கு. இது விலங்குனா இதுல நம்ம ஏமாற மாட்டோம். என்ன விளங்குன? லைசக மிஸ்லிஹி ஷைஉன். அவனை முதல் விளங்குன இந்த மேஜிக் இது எல்லாம் பொய்ன்னு விளங்குறதுக்கு Quran படி நீ விளங்கணும். Quran ஐ ஒழுங்கா படிச்சிருந்தா உங்களை எவனும் ஏமாத்த முடியாது. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா அவனை போல எதுவும் இல்லை. வலம் யகுல்லஹு குஃபுவன் அஹத், அவனுக்கு நிகராக யாரும் இல்லை இருக்குல்ல. இது விரிந்த அர்த்தம் உள்ளதுங்க. எந்த ஒரு காரியத்தையும் அல்லாஹ் செய்வது போல மனுஷன் செய்ய முடியாது. இதை வழங்கணும். எந்த ஒரு செயலை செஞ்சதா இருந்தாலும் சரி, மனிதன் செய்வதற்கு என்று ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையில் தான் மனிதன் செய்ய முடியும். அல்லாஹ் செய்வதற்கு ஒரு முறை இருக்கிறது. அந்த முறையில் எந்த மனிதன் எந்த காரியத்தையும் செய்ய முடியாது, செய்ய முடியாது. இதை மட்டும் நீங்க விளங்கிக்கிறீங்க. இப்ப வந்து மனிதன் செய்யற முறை என்ன? நான் ஒரு ஆளை வந்து வேதனைப்படுத்த நினைக்கிறேன், காயப்படுத்த நினைக்கிறேன். எப்படி காயப்படுத்தணும்? அருவாளை எடுக்கணும், கத்தி எடுக்கணும், உன்னை குத்தணும், அல்லது ஒரு உலக எடுத்து மண்டையில போடணும். இப்படித்தானே அதை செய்ய முடியும். ஏதாவது ஒரு சாதனங்களை பயன்படுத்தி நம்ம என்ன செய்வோம்? ஒருவனுக்கு காயத்தை ஏற்படுத்துவோம். ஒரு ஏழையா இருக்கிறான், அவனை கொஞ்சம் வசதி உள்ளவன் ஆக்கணும்னு நான் நினைக்கிறேன். எப்படி ஆக்குவேன்? இந்த அப்ப பத்தாயிரம் ரூபாய் வச்சுக்க, இந்த ஒரு லட்ச ரூபா வச்சுக்கன்னு ரூபாய் கொடுக்கணும். அதை வச்சு நம்ம முன்னேறி வருவான். இப்படி நம்ம கொடுப்போம். அல்லாஹ் எப்படி கொடுப்பான்? நீங்க ஏழையா இருக்கிறீங்க, அல்லாஹ் என்னை பணக்காரனாக்கு. அல்லாஹ் எப்படி பணக்காரனாக்குவான்? உடனே வந்து இந்தாங்க தம்பி ஒரு ரெண்டு லட்ச ரூபா வச்சுக்கிறீங்க, அப்படி அல்லாஹ் தருவான்? அல்லாஹ் அப்படி தரமாட்டான். நம்ம கேட்போம், அவன் எப்படி தருவான்னு தெரியாது, பணக்காரன் ஆயிடுவான். கூரை புத்துக்கெல்லாம் போட மாட்டான். அல்லாட்ட நம்ம செல்வத்தை கேட்டோம்னா அவன் கொடுப்பான், எப்படி கொடுப்பது என்று தெரியாமல் கொடுப்பான். அவனு நம்மளை அடிப்பான், எப்படி அடிக்கிறான் என்று தெரியாம அடிப்பான். நமக்கு நோய் இருக்கு, ஒரு நம்ம ஒருத்தர் வந்து காசு கேட்கறான், ஒரு ஆயிரம் ரூபாய் இருக்குமா, நான் கையை கட்டிக்கிட்டு ஆயிரம் ரூபாய் தானே உன் பாக்கெட்ல இருக்கும் பாரு, இப்படி கொடுக்க இயலுமா? எடுத்து கொடுக்கணும். ஆயிரம் ரூபாய் கேட்டா என்ன செய்யணும்? இருக்கு முதல்ல என் பாக்கெட்ல இருக்கணும், நான் கையை மனசு வரணும், எடுக்கணும், உங்களை நீட்டு நீங்க திருப்பி வாங்க, அப்பதான் ஆயிரம் ரூபாய் தர முடியும். நான் பாட்டுக்கு நீ ஆயிரம் ரூபாய் கேட்டவனே ஆயிரம் ரூபாய் வேணும், தந்தாச்சு இப்போ இப்ப இருக்கும் உங்க பாக்கெட்ல, உனக்கு ஒரு ஐயாயிரம் தந்தாச்சு, இப்படி கொடுக்க இயலுமா? இப்படி அல்லாஹ் தான் கொடுப்பான். எப்படி கொடுக்கறது? எப்படி கொடுக்கிறான் என்று தெரியாமல் கொடுப்பவன் அல்லாஹ், எப்படி அடிக்கிறான் என்று தெரியாமல் அடிப்பவன் அல்லாஹ். அப்ப அல்லாஹ்வுடைய எந்த ஒரு செயலும், போன நோயாளி இருக்கிறான், டாக்டர்கிட்ட போனோம்னா வயிற்று வலிக்குதுங்கிறோம், வயிற்றே வலிக்குது, ஆ குணமாச்சு போ, அப்படி செய்ய முடியாது. மாத்திரையை தரணும், அல்ல ஊசி எடுக்கணும், குத்தணும், அது மருந்து உள்ளுக்கு போகணும். இப்படி இவ்வளவு வேலை செஞ்சாதான் என்ன செய்ய முடியும்? குணம் கிடைக்க முடியும். அல்லாட்ட வயிற்று வலிக்குதுங்கிறீங்க, உடனே அல்லாஹ் ஒரு ஊசி இன்ஜெக்ஷனோட வருவானா? அல்ல நல்லா வயிற்று வலிக்குது, நீங்க புசுன்னு போயிடும். ஒரு மருந்தும் இருக்காது, மாத்திரையும் இருக்காது, எப்படி பண்ணுச்சுன்னு தெரியாது, போயிடும். அப்ப அந்த மாதிரி எல்லாம் இப்படி செய்வதுதான் என்னது அல்லாஹ்வுடைய ஸ்டைல். அதே மாதிரி இந்த பொருளை வேற ஒரு பொருளை மாத்துறதா இருந்தா அல்லாஹ் என்ன செய்வான்? ஆகுண்டா ஆயிரும். அல்லாஹ் என்ன செய்வான்? இந்த போனை கழுதை ஆகுண்டா ஆயிருமா இல்லையா? அல்லாஹ் என்ன செய்ய, இதை பார்த்து நீ கழுதையா போட்டா ஆயிருமா இல்லையா? ஆயிரும். இது மாதிரி மனுஷன் செஞ்சா உண்டா? மனுஷன் செஞ்சா வேற பொருள் ஆகுறா இருந்தா அதுக்குரிய ரீசன் வேணும். இது என்னவா மாத்தணும், என்னென்ன சேரணும், அந்த ஃபார்முலா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். எல்லாருக்கும் தெரிகிற ஃபார்முலாவோட மண்ணை சர்க்கரையாக்கணும், ஆக்கலாம். மண்ணை சர்க்கரையாக்குறதுங்கிறது அறிவியல் பூர்வமாக அது மறுக்கிற பொருள் காரியம் கிடையாது. மண்ணை தங்கமா கூட ஆக்கலாமா இல்லையா? மண்ணை நினைச்சா என்ன செய்யலாம்? தங்கமா ஆக்கலாம். எந்த ஒன்றையும் எந்த ஒன்றா ஆக்கலாம். எப்படி ஆக்கணும்? அந்த அணுக்களுக்குள்ள போய் நுழைஞ்சு இதுல எத்தனை அணு இருக்கிறது, இதுல வந்து அந்த எலக்ட்ரான் எத்தனை இருக்குது, புரோட்டான் எத்தனை இருக்குது என்ற எண்ணிக்கை அடிப்படையில மண்ணுடைய அணுவுடைய எண்ணிக்கை அதிகப்படுத்தினா தங்கமாயிக்கணும். தங்கத்துல எத்தனை அணு இருக்குமோ அந்த மாதிரி மண்ணுடைய அணுவை பிரித்து அதே எண்ணிக்கை அதுல சேர்த்தீங்கன்னா மண்ணை என்ன செஞ்சிடலாம்? தங்கமாக்கிடலாம். ஆனா ஒரு பவுனு ரெண்டு மூணு லட்ச ரூபா வரும், அவ்வளவுதான். வழங்குதா? அதுக்கு செலவு அதிகமாகி போயிடும். அதனால ஆக்குறது இல்லை. எதையும் எதுவும் ஆக்கலாம். வழங்குதா? எந்த ஒரு அணுவையும் மண்ணை சர்க்கரை ஆக்குறது பெரிய விஷயம் இல்லை. அது ஒரு மூட்டை சர்க்கரை வாங்குறதை விட அதிகமான செலவாயிரும். ஒரு மூட்டை சர்க்கரை வாங்குறதை விட ஒரு ஸ்பூன் மண்ணை சர்க்கரை ஆக்குறதுக்கு அதிக செலவாக்கணும்னு சொன்னா அந்த அணுவை உடைச்சு பிரிச்சு எடுக்கணும்ல. அந்த அணு யுகத்துல சாத்தியம். எந்த ஒன்றை எந்த ஒன்றா மாத்தலாம். எப்படி மாறு, எப்படி மாறுது என்ற காரண காரியத்தை விளங்கும் வகையில விளக்கும் வகையில மாற்ற முடியுமே தவிர அல்லாஹ் எப்படி மாத்துவான்? ஆகு ஆயிரும். என்ன நடக்குன்னு தெரியாது. இவன் எந்த மாதிரி செய்யறாங்கிறான், மண்ணை போடுவாராம், சூ சூமந்திர காளி சர்க்கரை ஆயிரும். இது அல்லாஹ் அல்லாஹ் செய்யற வேலையில இது இது எப்படி நம்ம யோசிக்கணும். இவன் அல்லாவா, அல்லாவுக்கு கொண்டு உள்ளது மனுஷன் எப்படி செய்வான்? இப்படி நீங்க யோசிச்சு பாத்தீங்கன்னு சொன்னா இந்த விபில்லி சூனியம் மாய மந்திரம் இது எல்லாம் பிராடுன்னு விளைக்கலாம். எவனும் உங்களை ஏமாத்த முடியாது. இதை இப்படி நம்புனீங்கன்னு சொன்னா அல்லாவுக்கு இணை கற்பிச்சிட்டீங்க. நீங்க அந்த மனுஷனை அந்த பிளாக் மேஜிக் செய்யறேன்னு பிராடுக்காரன் நிக்கிறானே அவனை எந்த இடத்துல வச்சுட்டீங்க? அல்லா இடத்துல வச்சுட்டீங்க. நீங்க நம்புனா மூட நம்பிக்கை நீங்க நம்பல, அல்லாஹ் மறுத்துட்டீங்க. அல்லாவுக்கு ஈக்குவலா இன்னொருத்தன் ஆக்கிட்டீங்கன்னு அர்த்தமாயிரும். அல்லாஹ் எப்படி தருவானோ அப்படி தருவான், அல்லாஹ் எப்படி மாற்றுவானோ அப்படி மாற்றுவான், அல்லாஹ் எப்படி அழிப்பானோ. இந்த மந்திரக்காரன் என்ன செய்யறான்? எங்கேயோ இருக்கிற ஒரு ஆளுக்கு இங்க உட்கார்ந்துட்டு உங்கள்ட்ட ஆயிரம் ரூபாய் கேட்பான், கையை முடைக்கட்டுமா காலை முடைக்கட்டுமா இதுல குத்துவான் ஒரு பொம்மையில. இங்க குத்துனா இது யார் செய்யற வேலை? இது யார் செய்யற வேலை? கிட்ட போய் காலை வெட்டுவேன்னு சொல்லி அது காசு வாங்கிட்டு தொலைஞ்சிட்டு போ, அது செய்ய முடியும். ஒரு மனுஷனுடைய காலை வெட்டுறதா இருந்தா காசை வாங்கிட்டு போய் அறுபது எடுத்து ஒரு வெட்ட வெட்டிட்டு வா. இதை செய்யறேன்னு சொன்னா இது சிறுக்கு வர தப்பு, பாவம் வருமே தவிர இது சிறுக்கு இல்ல. ஆனா இவன் எப்படி போவாங்கிறான்? இங்க இருந்துகிட்டே புருஷனை பொண்டாட்டி பிரிப்பேங்கிறான், வசியம் வச்சிருவேங்கிறான். அப்படி புருஷன் கீழேயே பொண்டாட்டி கிடப்பானா, பொண்டாட்டி கீழே புருஷன் கிடப்பானா, அதுக்கெல்லாம் மந்திரம் இருக்கான், மாய இப்படிலாம் சொல்லி நம்மள என்ன செய்யறான்? ஏமாத்திரம் நம்மள என்ன செய்யறான்? அவன் பொண்டாட்டி அவனோட இருக்க மாட்டான். எத்தனை வசியம் செய்யற ஆள் நான் பார்த்திருக்கிறேன், அவன் பொண்டாட்டி அவனோட ஓடி போயிட்டான். நமக்கு என்ன பண்றான்? உங்களுக்கு வசியம் பண்ணி தர்றேன் அப்படிங்கிறான். இது எல்லாமே பிராடு. இதெல்லாம் அல்லாஹ் செய்யறவன் கல்புக்குள்ள போய் ஆதிக்கம் செலுத்துறது, உள்ளத்துல கொண்டு ஆதிக்கம் செலுத்துறது, இதெல்லாம் வந்து மனிதனுக்கு முடியவே முடியாது.
அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மட்டும்தான் முடியும். அதனால சித்து, பில்லி, சூனியம், மாயம், மந்திரம், பிளாக் மேஜிக் இது எல்லாமே ஃப்ராடு, பொய், அவ்வளவு ஏமாத்து வித்தை. அதை நம்ம நம்ப கூடாது. ஒரு வித்தை இதை ஏத்துக்கலாம், நல்லா சிறப்பா தந்திரம் பண்றான், நல்லா டெக்னிக்கா இருக்கான்னு நம்பலாமே தவிர அவன்கிட்ட ஆற்றல் இருப்பதாக என்ன செய்யக்கூடாது, நம்பிடக்கூடாது. அதான் விஷயம்.